வணக்கம் சோதர நண்பர்களே, 2025 ஜூன் மாத கிரக அமைப்புகளின்படி ரிஷபராசிக்கான பலன்கள். இந்த மாதம் உங்களுடைய ராசிநாதன் ராசிக்கு 12ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்து வர்றாங்க. ராசியில் சூரியனுடைய சேர்க்கை இருக்கும். அதனால் ரிஷபராசிக்காரங்க இந்த மாதம் சுறுசுறுப்போடும் கலகலப்போடும் காணப்பட்டு வருவீங்க. தொலைநோக்கு சிந்தனையோடு செயல்பட்டு வருவீங்க. மனதளவில் ஒரு இனம் புரியாத சந்தோஷத்தோடு செயல்பட்டு வருவீங்க. சொன்ன சொல்லையும் கொடுத்த வாக்கையும் காப்பாற்றி வருவீங்க. உடன் இருப்பவர்களை அரவணைப்போடு வழிகாட்டி வருவீங்க. சில புதிய விஷயங்கள் காரியங்களால் அனுகூல அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். பேச்சுவார்த்தைகளில் சாதகத்தன்மை இருக்கும். புத்தி சாதுரியத்தோடு செயல்பட்டு வருவீங்க. சொத்து சுகங்கள் மற்றும் வாகன ரீதியான விஷயங்களை கொஞ்சம் கவனம் எடுத்துக்கங்க. ரிஷபராசிக்காரங்களுக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய காலகட்டங்களிலே இந்த சொத்து சுகங்கள் வாகன ரீதியான விஷயங்கள் கொஞ்சம் மந்தத்தனத்தையும் தேவையில்லாத அலைச்சல்கள் சிரமங்களை தான் அதிகம் ஏற்படுத்தும். இந்த மாதம் இந்த சொத்து சுகங்கள் வாகன ரீதியான விஷயங்களை கொஞ்சம் கூடுதல் கவனம் என்பது தேவை. குறிப்பாக இந்த பாகப்பிரிவினைகள் போன்ற விஷயங்களை கொஞ்சம் அனுசரித்து போய்க்கிறது நல்லது. பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் திருப்திகரமாக இருக்கும். கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள் சாதகமான அமைப்புகள் எதிர்பார்க்கலாம். கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சில சுமூகமான அமைப்புகள் இருக்கும். சிலருக்கு இந்த கடன் பிரச்சனைகள்லேருந்து வெளிவருவதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். சிலருக்கு சுப விரயங்கள் அதிகரிக்கலாம். வீட்டுக்கு தேவையான ஆடம்பரமான பொருட்களை வாங்கி மகிழ்வீங்க. சிலருக்கு ஆடை ஆபரண சேர்க்கைகள் போன்ற விஷயங்கள் ஏற்படும். விருந்து விழாக்களில் பங்கெடுத்துக் கொள்வீங்க. சிலருக்கு இந்த சுற்றுலாக்கள் போன்ற விஷயங்களில் மன மகிழ்ச்சி உண்டாகும். பொது விஷயங்கள் மற்றும் பொது காரியங்களில் அலைச்சலோடு ஆதாயங்களை பார்த்து வருவீங்க. வெளி இடங்களில் சாதகமான அமைப்புகள் இருந்தாலும் மற்றவங்க கொஞ்சம் அனுசரித்து வந்தாலும் கூட கூட இருக்கிறவங்க கொஞ்சம் தேவையில்லாத சங்கடத்தையும் அலைச்சலும் கொடுத்துட்டு வருவாங்க. இருந்தபோதும் பாதகமான சூழ்நிலைகள் எதுவும் இல்லை அப்படிங்கிறதுனால வெளி விஷயங்கள் காரியங்களில் சுமூகமான மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். ஆன்மீக ரீதியான விஷயங்கள் சிறப்பாக இருக்கும். ஆன்மீகத்தில் ஈடுபாடுகள் அதிகரிக்கும். சில காலங்களாக சில விஷயங்கள் காரியங்களை ஒரு இனம் புரியாத தயக்கம் மற்றும் பயம் போன்ற நிலைகளில் சங்கடப்பட்டு வந்திருந்தவங்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டங்களில் தைரியம் அதிகரித்து தன்னம்பிக்கையோடும் செயல்பட்டு வருவீங்க. மனசிலிருந்து வந்த தேவையில்லாத குழப்பங்கள் போன்ற விஷயங்கள் இனி அகல ஆரம்பிக்கும். பிரயாணம் சார்ந்த விஷயங்கள் சாதகமாக இருக்கும். பிரயாணங்கள் அதிக ஈடுபாடுகளை காட்டி வருவீங்க. காரியங்கள் மற்றும் செயல்பாடுகளில் சுறுசுறுப்புத்தன்மை அதிகரிக்கும். பெரும்பாலும் மற்றவங்களை கவரக்கூடிய வகையில் உங்களுடைய காரியங்கள் மற்றும் செயல்பாடுகள் இருக்க செய்யும். தொலைநோக்கு சிந்தனையோடு செயல்பட்டு வருவீங்க. உங்களுடைய காரியத்திறனை முழுமையாக வெளிக்காட்டி வருவீங்க. குடும்ப விஷயங்கள் காரியங்கள் சிறப்பாகவே இருக்கும். குடும்ப தேவைகள் பூர்த்தியாகும். குடும்பத்துக்குள்ள அமைதியும் மகிழ்ச்சியும் நிலவும். குடும்ப உறவுகள் வகையிலும் ஒரு அனுசரணையான விஷயங்களை எதிர்பார்க்கலாம். பெற்றோர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஒரு சுமூகமான அமைப்புகள் இருந்தாலும் தாய் சம்பந்தப்பட்ட விஷயங்களும் கொஞ்சம் காரசாரமான விஷயங்களும் தேவையில்லாத விரயங்கள் செலவுகள் போன்ற விஷயங்களும் மதிப்பிற்கான வாய்ப்புகள் இருக்குது. அவங்களுடைய விஷயங்கள் காரியங்கள் மட்டும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்கள் பற்றும் படாமல் தொட்டும் தொடாமலும் தான் இருக்கும். இருந்தாலும் பெரிய அளவில் பாதகமான சூழ்நிலைகள் இல்லை. உடன்பிறப்புகள் வகையில் கொஞ்சம் அலைச்சல் தரக்கூடிய விஷயங்கள் அப்பப்போ வந்துட்டு போகும். சூழ்நிலை சந்தர்ப்பத்துக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் அனுசரித்து போய்க்கிறது நல்லது. கணவன் மனைவி உறவுகள் சாதகமான அமைப்புகள் இருக்கும். வாழ்க்கை துணை உங்களுடைய காரியங்களுக்கு உறுதுணையாக இருந்து வருவாங்க. கணவன் மனைவி உறவுகளுக்குள்ள அப்பப்போ கொஞ்சம் காரசாரமான விவாதங்களும் ஈகோ போன்ற விஷயங்களும் கிளாஸ் ஆகும். பட் இருந்தாலுமே ஒருத்தருக்கு ஒருத்தர் அனுசரித்து போகக்கூடிய தன்மையும் இருக்கிறதுனால சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். திருமண விஷயங்கள், புத்திரபாக்கிய அமைப்புகள் சிறப்பாகவே இருக்குது. காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஈடுபாடுகள் அதிகரிக்கும். காதல் விஷயங்களையும் ஒரு சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சுமூகமான நிலைகளிலே இருந்து வருது. குழந்தைகள் வகையில் எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். குழந்தைகள் நிறைய விஷயங்களுக்கு கொஞ்சம் உறுதுணையாக இருந்து வருவாங்க. குழந்தைகளுடைய காரியங்களில் சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்க முடியும். குழந்தைகளுடைய தேவைகளை பார்த்து பார்த்து பூர்த்தி செய்து வரும் செய்வீங்க. மாணவர்களுக்கு கல்வி மற்றும் வித்தை சார்ந்த விஷயங்கள் அலைச்சலோட ஆதாயங்களை கொடுத்து வரும். பெரும்பாலும் ரிஷபராசி மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த கல்வி வித்தைகளில் கொஞ்சம் நிதானம் தேவைப்படும். இடமாற்றங்கள் போன்ற விஷயங்களை சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். பட் மற்ற விஷயங்கள் காரியங்களில் ரிஷபராசிக்காரங்க கொஞ்சம் கவனத்தோடு இருக்கிறது நல்லது. மாணவர்கள் அவங்கவுங்க வயது நிலைக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் சிந்தித்து செயல்பட்டு வர்றது மாணவர்களுக்கு சிறப்புகளை கொடுக்கும். உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் சார்ந்த விஷயங்கள் சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். நண்பர்கள் வகையில் கொஞ்சம் தேவையில்லாத விரயங்கள், செலவுகள் போன்ற விஷயங்கள் அதிகரிக்கலாம். இருந்தாலும் மன ஆறுதல் தரக்கூடிய விஷயங்களும் அவ்வப்போது வந்து சேர்றதுனால ஒரு சாதகமான அமைப்புகளை கொடுத்து வரும். உறவினர் சார்ந்த விஷயங்களும் கிட்டத்தட்ட அப்படி தான் இருக்குது. இந்த உறவினர்கள் வகையில் விருந்து விழாக்கள் போன்ற விஷயங்களை மகிழ்ப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. உடல்நலம் சார்ந்த விஷயங்கள் சாதகமான அமைப்புகளை கொடுக்கும். உடல் உஷ்ண ரீதியான தொந்தரவுகள் மட்டும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கங்க. மற்றபடி உடல்நலம் சார்ந்த சங்கடங்கள் இந்த மாதம் உங்களுக்கு பெரும்பாலும் குறைந்து கொண்டு தான் இருக்கும். தொழில், வேலை, உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் இந்த மாதம் சிறப்பாகவே இருக்குது. புதிய வேலைவாய்ப்புகள், தொழில் வாய்ப்புகள் போன்ற விஷயங்கள் கூட சாதகமாகவே இருக்கும். கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் நன்மைகள் உண்டாகுது. வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களும் சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். பெரும்பாலும் தொழில், வேலை, உத்தியோக ரீதியாக ரிஷபராசிக்காரங்க தொலைநோக்கு சிந்தனையோடு செயல்பட்டு வருவீங்க. எதிர்பாராத திருப்பங்கள் உங்களுக்கு அனுகூலங்களையும் ஆதாயங்களையும் கொடுத்து வரும். இனி அடுத்தடுத்து வரக்கூடிய காலகட்டங்களையும் படிப்படியான முன்னேற்றங்களையும் ஆதாயங்களையும் அனுகூலங்களையும் பார்க்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது. ரிஷபராசிக்காரங்க இது சார்ந்த விஷயங்களில் படிப்படியான நன்மைகளை பார்த்து வருவீங்க. ஸோ ஓவராலாக இந்த மாதம் ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு சில சுமூகமான மாற்றங்களோடு சாதகமான அமைப்புகளையும் பார்த்து வருவீங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.